இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode sixty eight day sixty seven. நம்ம விக்ரம் வந்து சுபிக்ஷா மேலே கேஸ் கொடுத்துருந்தாரு. ஃபார் the reason அவங்க பாட்டு பாடியே கொல்றாங்க, அவங்க காதுலேயே ரத்தம் வந்துருச்சுன்னு. இந்த கேஸ் கொஞ்சம் ஃபன்னாகவும் ஜாலியாகவும் போச்சு. இதுக்கு வந்து ஜட்ஜ் வந்து வினோத்தும் எஃப்ஜேவும், விக்ரம்க்கு வந்து அட்வொகேட் சபரி, சுபிக்ஷாக்கு வந்து பாரு. சுபிக்ஷா பாடி பாடி விக்ரம் காதுலேருந்தே ரத்தமே வந்துச்சு. அவங்க மைக்லேருந்து அவ்வளோ தண்ணி எடுத்தோன்னு எல்லாமே சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து வேலிடான பாயிண்ட் சொன்னாங்க. இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு பாடணும்னு தோணும், எல்லாராலையும் எல்லாமே பண்ணணும்னு தாட்ஸ் வரும்னு சுபிக்ஷாக்கு தான் வின் பண்ணாங்க இந்த கேஸ்ல. நம்ம ஆதிரையும் அரோராவும் நம்மளுக்கு யார் இருக்கா இந்த வீட்டில் அனாதை மாதிரி இருக்கும்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே எஃப்ஜே போய் ஆதிரையை அக் பண்றாரு. அக் பண்ணிட்டு அரோரா வான்னு கூப்பிடுறாரு. ஆதிரையும் அவன் வாழ போற மாதிரி பேசுவான் சார், நம்பாதீங்க அப்படின்னு. அரோரா எனக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்கணும், அது எனக்குன்னு இருக்கணும், அப்ப என்னால முடியாதுன்னு எஃப்ஜே நழுவி போயிடுறாரு. நீ ட்ரை பண்ண வேண்டாம். அரோரா வந்து எஃப்ஜே வந்து ரொமான்டிக்கா பார்க்க ட்ரை பண்ணாங்க. நீ அவ்வளோலாம் அவனை ட்ரை பண்ண வேண்டாம், சா நார்மலாவே பாருன்னு மொக்க பண்ணிட்டாங்க ஆதிரை. பாரு வந்து சாண்ட்ரா கிட்ட நீ ஒரு டைம் திவ்யா கிட்ட பேச ட்ரை பண்ணலாம், அப்போ வந்து நீ பிரஜன் போனப்போ அவ பண்ண விஷயம் உனக்கு சரின்னு தோணுதா, ஒரு டைம் பேசலான்னு தான் சொன்னேன்னு பாரு சொன்னாங்க. திவ்யாக்கு ஓட் பண்ணலன்னு என்னை வெளியே அனுப்பணும்னு அவ சொல்லிட்டா, கூட இருந்தே குழி பறிக்கிறாளா அப்படின்னு பாரு இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. யாருக்குமே நன்றி இல்லைனாலும் உனக்கு கூடவா திவ்யாக்கு கூடவா நன்றி இல்லை, ஒரு ஹியூமானிட்டி கூட இல்லாம நடந்துக்கிறாங்க. ஒருத்தர் போயிட்டாருன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது பெட்டு கொடு கப்போர்டு கொடுன்னு அப்பவே கேட்பாங்க. அந்த இடத்துல கமுர்தீன் கிட்ட இந்த வீட்டுல இருக்க கேர்ள்ஸ் எல்லாம் நீங்க என்ன ரிலேஷன்ஷிப்ல பாக்குறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வியானாவை வந்து ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு, கனிய சிஸ்டர், சாண்ட்ரா சிஸ்டர் எல்லாரையும் சிஸ்டர் சொன்னாரு, ரம்யாவை ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு, அரோராவையும் சிஸ்டர்னு சொன்னாரு, பாரு வந்து பெஸ்டின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து அரோரா அங்க இல்ல, பாரு மட்டும்தான் பெஸ்டின்னு சொல்றாரு. இதை நீ அரோரா வரும்போதும் சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏத்தி விடுறாங்க. பாருவை கேட்கும்போது பாய்ஸ் கிட்ட அமித் வந்து அண்ணா, கமுர்தீன் வந்து ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு குழஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பெஸ்டின்னு சொன்னாங்க. வினோத்தும் அண்ணா, விக்ரம போய் எதிரின்ட்டாங்க. எஃப்ஜே வந்து ஃப்ரெண்டா, சபரியும் ஃப்ரெண்ட் அப்படின்றதுக்கு இழுத்துட்டு இருந்தாங்க. வினோத்தை கேட்டாங்க, வியானா ஃப்ரெண்ட், அரோரா வந்து ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி, ரம்யா செகண்ட் பொண்டாட்டி, பாக்யா வந்து தேர்ட் பொண்டாட்டினாங்க. மேபி பாக்யா அவங்க ஒய்ஃபா இருக்கலாம் போல. இவருக்கெல்லாம் வீட்டுக்கு போனோம்னு வெளு வெளுன்னு வெளுத்து விடணும். அரோராவை கேட்டுட்டு இருந்தாங்க. சபரி வந்து ப்ரோ சொன்னாங்க, அமித்தை வந்து நெய்பர்னு சொல்லியிருந்தாங்க, கமுர்தீன் வந்து எக்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இப்போ ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. வினோத் வந்து கல்யாணம் ஆகாம ரெண்டு குட்டிலாம் போடாம இருந்தா வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்களாம், இப்போ வந்து கார்டியனா. எப்போ வினோத் குட்டி போட ஆரம்பிச்சாருன்னு தெரியல. என்னடா பேசிக்கிறீங்க இங்க உட்காந்து. கேஸ் நம்பர் ஃபைவ் வந்துச்சு.
அரோரா பாரு மேலே கொடுத்துருந்தாங்க. என் மேலே அவங்க வந்து தப்பான பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க, இதை வச்சு எல்லாரும் என்னை நாமினேட் பண்ண சொல்லி என்னை வெளியே அனுப்பலான்னு பார்க்குறாங்க, அவங்க ரொம்ப பேட் தாட்ஸில் இருக்காங்கன்ற மாதிரி. இதுக்கு கனி வந்து ஒரு ஜட்ஜ், சாண்ட்ரா இன்னொரு ஜட்ஜ். அரோராவுக்கு வந்து விக்ரம் வக்கீலாக இருந்தார், கமருதீன் வந்து பாருக்கு வக்கீலாக இருந்தார். கமருதீன் வந்து பேருக்கு தான் வக்கீல், அவர் பொம்மை மாதிரி தான் இருந்தார். விக்ரம் வந்து நீங்கள் ஏன் ஃப்ரெண்டை வேற மாதிரி பார்க்குறீங்க, வெளியே அனுப்பணும்னு உங்களுக்கு அரோரா மேலே பயம் இருக்குது, அதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி விக்ரம் ஃபர்ஸ்ட் பாயிண்டே போல்டா அடிச்சாரு. நம்ம கமருதீன் வந்து அரோராவோட அட்வொகேட்டா பாருவோட அட்வொகேட்டானே தெரியல. மேடம் நான் ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கும்போது ஒரு சைடு வந்து ஃப்ளோ அதிகமா போகுது, அது பொசசிவா ஆகும்போது சில தாட்ஸ் வரும், ஹர்ட் தான் பகையாயிடுச்சுன்னு விக்ரம் வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு. அவங்க வாயில அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பாரு வந்து பேசும்போது அவங்க ரொம்ப கிளியரா பேசியிருந்தாங்க, மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீல் இருக்கு. அப்போ நான் சொல்றேன் எனக்கு வந்து அந்த ஃபீல் வருதுன்னும் போது இந்த மாதிரி க்ளோஸா ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியும் அதை பண்றாங்கன்னா அவங்க வேணும்னு ஹர்ட் பண்ணதால பண்றாங்க. விக்ரம் அப்போ உங்களுக்கு இந்த ஃபீல் வந்து தேர்ட் வீக்கே ஃப்ரெண்ட் ஆகுறீங்க, தேர்ட் வீக்கே வந்து மோர் தென் ஃப்ரெண்ட் ஃபீல் வருது, அப்போ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன ஒன் ஆஃப் டிஸ்டன்ஸ்லயா பழகிட்டு இருந்தாங்கன்னு பாயிண்ட் பிடிச்சாரு. இந்த கேப்லயும் வினோத் வந்து நம்ம விக்ரம் வந்து பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருந்தார். மனுஷனுக்கு நல்லா ஃப்ளோல போறாரு வினோத், நடுவுல இந்த மாதிரி தேவையில்லாத காமெடி பண்ணிடுறாரு. நம்ம கமருதினும் லேசுப்பட்ட ஆள்ல சைடு கேப்ல பாரு இல்லாத கேப்ல ஒரு காயின் நவுத்துவாரு. ரொம்ப பேட். ஆமா பாரு கிட்ட இருக்கும்போது எனக்கு க்ரோத்தே இல்லை, அரோரா கிட்ட தான் க்ரோத் இருக்குன்னாரு. இந்த ஆளை நம்புறதே வேஸ்ட். அரோரா வச்சு அவர் வெயிட் லிஃப்ட் பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கல, பொசசிவா ஃபீல் ஆச்சுன்னு பாரு ஓப்பனாவே சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து அவரை வந்து லிஃப்ட் பண்ணும்போது ஒரு ஆசையா பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வல்கரா கேட்டாரு. அந்த இடத்துல அது சீரியஸாவே ரொம்ப பேடா இருந்துச்சு. பாயிண்ட் வந்து நம்ம பாரு வந்து அகைன் வந்து கமருதீனுக்கு எழுதி கொடுத்தாங்க. துஷார் வியானா கூட பேசும்போது அரோராவுக்கும் பொசசிவ் ஆச்சு. ஆனா அரோரா வந்து அது ரொம்ப ரியாக்ட் பண்ணல. துஷார் வந்து வியானா முன்னாடி ஒரு மாதிரி பிஹேவியர், வியானா பின்னாடி ஒரு பிஹேவியர் பண்ண மாட்டாங்க. எல்லார்கிட்டயுமே மோஸ்ட்லி அரோரா வேண்டான்னு சொன்னாலே அவர் அவாய்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சு. ஆனா கமருதீன் அப்படி கிடையாது. அந்த பாயிண்ட்டை தான் அரோரா சொல்லிட்டு இருந்தாங்க. பாரு பார்த்தா அவர் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவாரு, அந்த லிமிட்ல இருப்பாரு. பாரு பார்க்கலன்னா அந்த லிமிட்டை வந்து கிராஸ் பண்ணுவார் கமருதீன். நம்ம அரோரா போட்டு உடச்சிட்டாங்க. அது என்ன ஃப்ரெண்டை தாண்டி ஒரு ஃபீல், ஃப்ரெண்ட் இல்லை லவ் இல்லை, இதுக்கு ஃபீல், இந்த ஃபீலுக்கு என்னதான் பேர் வை, சீசன் முடியறதுக்குள்ள இவங்க பேர் வச்சிடுறாங்களான்னு பார்ப்போம். அரோரா நான் ரொம்ப கிளியராகவே சொல்லிட்டேன், எனக்கு அவர் மேலே ரொமான்டிக்லாம் வரவே இல்லை, எனக்கு அவர் மாதிரி தாட்ஸ் இருக்க பர்சன் வேற பர்சன், எனக்கு கமருதீன் கூட இருக்கிறது ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் தான், லவ் எல்லாம் இல்லைன்னு ரொம்ப கிளியராகவே சொல்லிட்டாங்க. ஜட்ஜஸ்ல வந்து ஒரு ஜட்ஜஸ் பாருக்கும் ஒரு ஜட்ஜ் வந்து அரோரா கோட் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக மக்கள் ஓட்டு கேட்கும்போது அரோரா தான் வின் பண்ணாங்க, பாரு அது குரூப்பிசம் சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாரு ரம்யா சாண்ட்ராலாம் பேசிட்டு இருக்காங்க. ரம்யா நான் ஓப்பனாகவே சொல்றேன்டி, அவன் என்கிட்டயே சொல்லியிருக்கான், எனக்கு பாருவை பார்க்கவே பிடிக்கல, அவ கேரக்டர்ல பிஹேவ் பண்றதெல்லாம் எனக்கு பேச பிடிக்கல, அவ காண்டா வருதுன்னுலாம் சொல்லியிருக்கான். சாண்ட்ரா ரொம்ப கிளியராகவே சொல்றாங்க, அவ சொல்ற விஷயம் கமருதீன் சொல்ற விஷயத்தெல்லாம் நீ ஒரு மைண்டுக்கு கொண்டு வா, அவன் எங்கேயுமே உனக்காக நிக்கவே இல்லை, இந்த இடத்துல இந்த முடிவு சரிதானான்லாம் சொல்றாங்க. பாரு ஏதோ கழுத கெட்டா குடிச்சவருன்னு வாங்கல, அதே கான்செப்ட் நம்ம யோசிக்கிறாங்க பாரு, உடனே டிசிஷன் எடுப்பாங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு. இதே டைம் அரோரா கிட்ட போய் கமருதீன் நான் அந்த சைடு அட்வொகேட்டாக இருந்தாலும் உனக்கும் பாயிண்ட் எடுத்து கொடுத்து நடுநிலையாக தான் பேசினேன்னு அங்கே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பவும் பாரு இவ்வளோ சொல்லியும் அமித் கேப்டனாக சொன்ன வேலையை கூட செய்யாமல் திரும்ப கமருதீன் கூட லவ் எப்படி மூவ் பண்ணலாம், எஃப்ஜே நடுவில் நடுவில் பிடிச்சிக்கிறாரு. இதில் இவங்க லவ்ஸ் பண்ணிட்டு நம்மளை லவ் கண்டென்ட் பண்ணுறோம். அவங்க லவ்னு கிளியராக சொல்லலை, ஃப்ரெண்டுக்கு மேலே ஒரு ஃபீல் வருது. ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே பாரு வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறாங்க எனக்கு கமருதீன் மேலே ஒரு ஃபீல் இருக்குன்னு. ஆனால் அதை வந்து கமருதீன் வந்து இது வரைக்கும் ஓப்பன் அப் பண்ணதே கிடையாது. Let's see சீசனுக்குள்ளே இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஏதாவது இவனுங்க பேர் வச்சிடுறாங்களா. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. வியானா, பாரு, கமருதீன் தான் ஜட்ஜ். இந்த சைடு எஃப்ஜே, இன்னொரு டீம் வந்து ரம்யா டீம். இதில் எஃப்ஜே டீம் வந்து வின் பண்ணாங்க, அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லாவே இருந்துச்சு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் லிட்டில் பிட் டைமிங் மிஸ்ஸிங்கில் வந்து ஒரு டீம் லூஸ் அப் ஆயிடுச்சு.